இலங்கையில் யுஎஸ்ஐ நிதியுதவி வழங்கிய 2100 கோடி ரூபாய் திட்டங்கள் நிறுத்தம், நூற்றுக்கணக்கான வேலை வாய்ப்புகள் இழப்பு என்பதாக இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகை முதற் பக்கத்தில் அதில் தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தி அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. சில அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் சம்பந்தப்பட்ட யுஎஸ்ஐட் நிதியுதவி குறித்த சர்ச்சைக்குரிய அறிக்கைகளுக்கு மத்தியில் அரசாங்கம் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த உள்ளதாக நேற்று முன்தினம் உயர் வட்டாரங்களை மையப்படுத்தியதாக வெளியான கருத்துக்களை மையப்படுத்தி தினக்குரல் பத்திரிகை அந்த செய்தியை தந்திருப்பதை நாங்கள் காணலாம். இதே சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான புதிய அமெரிக்க நிர்வாகம் அமெரிக்க நிதியுதவியை நிறுத்தியிருக்கிறது. இதன் விளைவாக இலங்கையில் பல அரசு சாரா நிறுவனங்களுடைய செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. இவை யுஎஸ்ஐ நிறுவனத்திலிருந்து நிதியுதவியை பெற்றன. அமெரிக்க நிதியை மதிப்பீடு செய்து புதிய நிர்வாகத்தின் கொள்கையுடன் அதை மறுசீரமைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கையில் இதன் விளைவாக 21 பில்லியன், அதாவது 2100 கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மேலும் நூற்றுக்கணக்கான வேலை வாய்ப்புகள் இழக்கப்பட்டிருக்கின்றன. சில அரசியல் பிரமுகர்கள் யுஎஸ்ஐடியிலிருந்து உதவி பெற்றுள்ளதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இது குறித்து கேட்டதற்கு அரசாங்கம் அது குறித்து விசாரணை நடத்தும் என்று அரசாங்கத்தினுடைய உயர்வட்டம் தெரிவித்திருக்கிறது. இந்த விடயம் குறித்து நாங்கள் ஆராய்வோம். அடுத்த 2 நாட்களுக்குள் எவ்வாறு தொடரலாம் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம். அந்த வட்டாரம் இது குறித்து மேலும் பல விடயங்களையும் வெளிப்படுத்தியிருக்கிறது. தற்போது அரசு சாரா நிறுவனங்கள் வெவ்வேறு பிரிவுகளின் கீழ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. தேசிய அரசு சாரா நிறுவன செயலகம் தன்னிடம் பதிவு செய்யப்பட்டமை மீதும் மட்டுமே கட்டுப்பாட்டை கொண்டிருக்கிறது என்பதான விடயங்களும் இது குறித்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறும் அமைச்சரவை கூட்டத்தில் இந்த வரைவு சட்டம் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற விடயங்களை நாங்கள் காணலாம். இலங்கையில் மாத்திரமல்ல, இந்த யுஎஸ்ஏனுடைய செயற்திட்டங்கள் உலகளாவிய ரீதியில் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன என்பதையும் நாங்கள் இவ்விடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். மிக முக்கியமான ஒரு விடயமாக அந்த செய்தி பத்திரிகைகளில் பிரதானமான செய்தியாக வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம்.